மனம் திரும்பு, உனக்காக பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. தேவன் சொல்கிறார், ஒருவரும் கெட்டு போவது என் சித்தம் அல்ல. நீ கெட்டு போக கூடாது, நீ பாவத்திலே மாட்டிக்கொள்ளக் கூடாது. தேவன் சொல்லுகிறார், உன்னை ஒளியான சேத்துல உன்னை தூக்கி எடுப்பேன். ஆனா அதே சேத்துக்கு தான் நான் போவேன் என்று இன்னைக்கு நிறைய பேர் பாவத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். சகோதரா, இன்றைக்கு பாவத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையில தேவன் சொல்கிறார், இன்றைக்காவது நீ மனம் திரும்பு, இனி காலம் செல்லாது, இது கடைசி காலம், இது எச்சரிப்பின் காலம். ஒரு மனுஷனுக்கு தேவன் வாய்ப்புகளை கொடுக்கிறார். பாருங்க, இந்த அரசாங்கம் ஒரு மனிதன் தவறு செய்யும் போது அவனுக்கு அவன் மேல் கருணை காட்டாது, அவனுக்கு தயவு கொடுக்காது, உடனே தண்டனைங்க. ஆனா இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. நீ குடிக்க அடிமையா இருக்கிறியா சகோதரா? நீ குடித்து குடித்து உன் வாழ்க்கையை நீ சீரழித்துக் கொண்டிருக்கிறாயா? சில பேர் கேட்டா பெருமையா சொல்லுவாங்க, நான் 10 வருஷமா குடிக்கிறேன், எங்க அப்பா குடிக்காரு, எங்க தாத்தா குடிக்காரு, இது ஒரு பெருமையா? அண்ணா, இன்றைக்கு நீ குடித்துக் கொண்டு உன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கிறாய். ஒரு ராஜா சொல்கிறார், எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், பாவம் செய்த ஆத்துமாய் சாகவே சாகும், அது தப்பிக்காது, அது வாழ்வு கிடைக்காது, அது மரண நிச்சயம். நீ குடிப்பையா? உணர்ந்து கொள். ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அது இன்பமான வாழ்க்கை. அந்த இன்பமான வாழ்க்கை இயேசுவை தேடும் போது கிடைக்கும். அண்ணா, உனக்கு குடிக்கும் போது இன்பமா இருக்கும், போதையாகும் போது இன்பமா இருக்கும். போதை தெரிஞ்சு போச்சுன்னா அதே கஷ்டம், அதே பிரச்சனைகள், அதே வேதனைகள், அதே வலிகள் மாறவே மாறாது. நாங்கள் அறிவிக்கிற இயேசுவை தேடிப்பார், உன் வாழ்க்கை மாறும், உன் சுபாவங்கள் மாறும், உன் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் மாறும். எல்லாவற்றையும் மாற்ற முடியுமானால் இயேசுவால மாத்திரமே முடியும். இன்னைக்கு குடின்ற பாவம் அநேக பேர் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். குடிப்பதனாலே பாத்தீங்கன்னா யாருக்கு நஷ்டம்? வாங்குற விற்கிறவருக்கு நஷ்டமா, குடிப்பதற்கு நஷ்டமா? குடிக்கிற உங்களுக்கு தாங்க நஷ்டம். பாருங்க சகோதரா, நீ குடித்தால் உன் கிட்னி ஃபெயிலியராய் மாறி போகும். நீ குடித்தால் உனக்கு மஞ்சள் காமாலை வரும். நீ குடித்தால் கை கால் நரம்பு தளர்ச்சி வரும். ஒரு கை கால் இழந்து போவாய். நீ குடிப்பதனால் பலவிதமான வியாதிகள் உனக்குள்ள வரும். ஏன் குடிக்கிறாய்? வேதத்துல ஒரு வசனம் அழகா சொல்லப்பட்டிருக்கு. பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், காலத்துக்கு முன்பாக நீ ஏன் சாக வேண்டும்? நீ ஏன் சாக வேண்டும்?
ஒருவரும் பாவத்துக்கு மரித்து போகக்கூடாது தேவனுடைய சித்தங்க. சகோதரா, தேவன் சொல்லுகிறார், ஒரு மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் 80 இல்ல 90, 100 அப்படிதான் பெருக வேண்டும். இன்னைக்கு பாவம் செய்த ஆத்துமாய் சாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் 6ஆம் அதிகாரம் 23 வசனம், பாவத்தின் சம்பளம் மரணம். என் காலத்துக்கு முன்பாக சாகிறாய்? நீ பாவத்தை தேடி தேடி உன்னுடைய ஆயுசு நாட்களே குறைந்து போகிறது. யார் காரணம்? நீயே காரணம். இன்றைக்கு உன் குடி பாவத்தை விட்டு இன்றைக்கு மனம் திரும்பினா உன் குடும்பம் மன மகிழ்ச்சியா இருக்கும், உன் மனைவி சந்தோஷமா இருப்பாங்க, உன் பிள்ளைங்க சந்தோஷமா இருப்பாங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு, இதை இழந்து போகாதீங்க. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா பழமொழி சொல்லுவாங்க, இந்த உலகத்துல நீ எதை விதைக்கிறாயோ அதை அறுப்பாய். எதை விதைக்கிறாயோ சகோதரா, உன் சுகத்துக்காக உன் இன்பத்துக்காக நீ குடிக்கிறாய். நாளைக்கு உன் பிள்ளை அதே தவறு செய்வாய் என்று நினைத்துக்கொள். நீ குடிக்கிறாய், நாளைக்கு உன் பிள்ளை குடிப்பா, நாளைக்கு உன் பேர பிள்ளை குடிப்பா, நாளைக்கு அவன் பிள்ளை குடிப்பா. இது தொடர்ந்து கொண்டே வரும். இதான் பின்தொடர்கிற பாவம், கர்ம பாவம். இந்த பாவம் நீங்க வேண்டுமானால் ஒரே வழி இயேசு மாத்திரமே. இயேசு மாத்திரமே உன் பாவத்துக்கு, உன் கர்ம பாவத்துக்கு அவர் கிருபாதார பலியாக மாறுவார். எல்லா பாவத்துக்கும் சாங்கியம் இருக்கு, ஆனா இயேசு மாத்திரமே சாங்கியமா இருக்கிறார். இன்றைக்கு வாலிப பிராயத்துல பாத்தீங்கன்னா அநேக வாலிபர்கள் மரித்து போறார்கள். காரணம் என்னத்தமா? அவர்கள் பாவத்தை ஓடி ஓடி பாவங்கள் செய்துறாங்க பாங்க. கெஞ்சா அடிப்பது பாவம். இன்றைக்கு எத்தனையோ வாலிப தம்பிமார்கள், எத்தனையோ இளைஞர்கள் இன்னைக்கு பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காலேஜுக்கு போற தம்பி கெஞ்சா பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். ஸ்கூலுக்கு போற பையன் கெஞ்சா பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். வேலைக்கு போற தம்பி கெஞ்சா பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். பாவம் பெருகி விட்டது. பாருங்க, இதுக்கு காரணம் பெற்றோர்கள் தாங்க. ஒரு தகப்பனோ ஒரு பிள்ளையோ, ஒரு தாயோ ஒரு கணவனோ தன் பிள்ளையை சரியா வளர்க்காத காரணம். பெரம்பறுக்காத பிள்ளை சாகான். பிள்ளை வஞ்சிக்கப்பட்டு போயிட்டார்கள். வாலிப பிள்ளைகள் வஞ்சிக்கப்பட்டு போயிட்டார்கள். இன்னைக்கு கொடுமையான காலம். பாவ பாருங்க, துணிகரமா பாவம் செய்யறாங்க. எத்தனையோ பேர் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்கன்னா கெஞ்சா பாவத்துக்கு அடிமையாகி பைத்தியக்காரா மாறிவிட்டார்கள். ஐயோ, சில பேர் பைத்தியம் செத்து போயிட்டாங்க, தூக்கம் மாத்தி செத்து போயிட்டாங்க. காரணம் கெஞ்சா பாவத்துக்கு அடிமையா இருக்கிறாங்க. சகோதரா, இன்றைக்கு நீ மரிக்க கூடாது, நீ பாவத்திலே சாக கூடாது, நீ சுகபோகமாய் வாழ வேண்டும் என்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோங்க. எங்க இன்பத்துக்காக அல்ல, இந்த நாங்கள் பெற்ற இன்பம் நீங்கள் பெற வேண்டும் என்றுக்காக தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் பாவத்துக்கு மரித்து போகக்கூடாது, கெஞ்சா பாவத்துக்கு மரித்து போகக்கூடாது என்று ஒரு எச்சரிப்பு சத்தம் உங்களுக்காக தொனித்துக் கொண்டிருக்கிறது.
பாருங்க, இந்த கெஞ்சா பாவம் என்னமா செய்கிறது? 10 மாசம் சுமந்த தாயை ஒரு தம்பி அழிக்கிறாங்க. ஒரு வாலிப தம்பி என்ன செய்ய தெரியுமா? தான் பெற்றெடுத்த தாயை தகப்பனை மதிக்கிறார். காரணம், அவர் கெஞ்சா பாவத்துக்கு அடிமையா இருக்கிறார். ஒரு பைத்தியக்கார நிலைமை, மாற முடியல. பாருங்க, அவரை யாராலையும் மாற்ற முடியலைங்க. பாவம் பெருகி விட்டது. பாருங்க, சில பேர் என்ன பண்றாங்க? நான் வாழ்வதா சாவதா, எதற்காக இந்த வாழ்க்கை, மரணத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. அண்ணா, நீ மரிப்பது தேவனுடைய சித்தம் அல்ல. உன் குறையை பார்க்காத, நீ இயேசுவை பார், உன் வாழ்க்கை மாறும். இன்னைக்கு உலகத்துல பாத்தீங்கன்னா, எனக்கே அந்த நிலைமை, எனக்கே அந்த கஷ்டம், எனக்கே அந்த உபத்திரம், யார் புள்ள குடிக்கிறான், யார் கணவர் குடிக்கிறாரு, எனக்கு ஏன், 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 ஏன்? அம்மா, எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி உண்டு. இயேசு மாத்திரமே, இயேசு மாத்திரமே இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்களை காப்பாற்ற முடியும். உன் பிள்ளையை காப்பாற்ற முடியுமானால் நாங்கள் அறிவிக்கிற இயேசு மாத்திரமே மாற்ற முடியும். உன் கணவர் குடிகாரா இருக்கிறாரா? உன் பிள்ளை குடிக்கிறாரா? நீ இயேசுவை தேடி வா, எல்லாம் மாறும். நிறைய பேர் நினைக்கலாம், ஏசப்பா கிட்ட வந்தா மாறுமா? நீ உள்ளுக்குள்ளே பேசிக் கொண்டிருக்கலாம். ஏசப்பா மாற்றுவாரா? நிச்சயமாய் மாற்றுவார். ஒரு காலத்துல என் தகப்பனார் குடி என்ற பாவத்துக்கு அடிமையா இருந்தார். என் தகப்பனார் பாருங்க, குடித்து குடித்து தன் வாழ்க்கையை கெடுத்துக் கொண்டார். எங்க அப்பா குடித்தே செத்து போனார். இன்றைக்கு நான் குடிகாரனா மாறினேன். இயேசு தேடி வந்து என் வாழ்க்கையை மாற்றினார். அதனால சொல்லுகிறேன், இந்த இயேசு கிறிஸ்துவ உங்க வாழ்க்கையை மாற்ற முடியும். உன்னை பாவத்திலிருந்து மாற்ற முடியும்.